புதுச்சேரியில் வாய்க்காலில் பள்ளம் தோண்டும் போது புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி வீடு அடியோடு சரிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த சாவித்ரி அதே பகுதியில் அரசு இலவசமாக கொடுத்த பட்டா இடத்தில் மூன்று மாடி வீடு கட்டி வந்தார். வீட்டின் கட்டுமான பணிகள் முடிவடைந்து வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதுமனை புகுவிழா நடத்த திட்டமிட்டிருந்தார். வீட்டின் பின்புறம் ஓடும் உப்பனாறு வாய்க்காலுக்கு சுற்றுச்சுவர் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்று வரும் நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாவித்ரியின் வீடு லேசாக சாய்ந்து காணப்பட்டது. இதுகுறித்து சுற்றுச்சுவர் கட்டும் ஒப்பந்ததாரரிடம் அவர் முறையிட்டிருந்தார். இன்று அந்த வீடு அதிகமாக சாய்ந்து நின்றதால் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர் ஆகியோர் வீட்டின் தரத்தை ஆய்வு செய்ய வந்து பேசிக் கொண்டிருந்த போது வீடு திடீரென அடியோடு சரிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
யாரும் இல்ல, யாரும் இல்ல. நான் அப்பயே சொன்னல, அங்க நிக்காதீங்க சொன்னேன்.
வீடு இடிந்து விழுவதைக் கண்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதையடுத்து வீடு அதிக உயரத்தில் கட்டப்பட்டதால் சரிந்து விழுந்ததா அல்லது வாய்க்காலுக்கு பள்ளம் தோண்டியதால் இடிந்து விழுந்ததா என்பது குறித்து முழுமையான ஆய்வுக்கு பின்னரே தெரியவரும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிந்து விழுந்த வீட்டை ஆய்வு செய்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு சார்பில் இழப்பீடு வழங்கவும் மாற்று ஏற்பாடு செய்யவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
நான் இங்க இந்த இந்த ஊர்ல பல வருஷமா இருக்கேன். இது அம்மாவோட இடம். அம்மாவோட இடத்துல நான் வீடு கட்டிட்டு இருக்கேன் சார். நான் வீடு கட்டி ஒன்றரை வருஷமா தொடங்கி ஒன்றரை வருஷத்துல முடிச்சுட்டேன். வீடு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. வர பதினொன்னாம் தேதி நாங்க வீடு குடி போறோம். பத்திரிக்கை அடிக்கிறது போகும்போது இங்க வேலை நடந்திருக்குது. பின்னாடி வந்து கொக்குலிங் போடுறாங்க. எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இன்ஃபார்ம் பண்ணாம அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க செய்யும் போது வீடு வந்து அடி வாங்கி முன்ன முன்னாடி கிளப்பிக்கிச்சு. ஆனா நாங்க பட்டாக்கு மேல அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்காக நாங்க செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கோம்.
என்ன வேணும் உங்களுக்கு? மாற்று ஏற்பாடு என்ன?
எங்களுக்கு இதுக்கு வேண்டிய நஷ்டீடு கொடுத்து எங்களுக்கு நாங்க எந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை நாங்க இழந்தோமோ வட்டி முதலும் போட்டு அவங்க எங்களுக்கு தரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.